சொந்தங்களுக்கு இனிமையான வணக்கம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியாக மதிப்பிற்குரிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவி பிரமாணம் செய்திருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து அனைவரதும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது, யார் அந்த பிரதமர் என்பதாகும். பிரதமர் பதவியை வகிப்பதற்கு அனைவராலும் எதிர்பார்க்கப்படுவதும் மற்றும் எதிர்வு கூறப்படுவதும் ஆன ஒரு நபர் மதிப்புக்குரிய கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள். பல வருடங்களை தாண்டி ஒரு பெண் பிரதமர் வருகின்றார் என்னும் போது உண்மையிலேயே அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஒரு தருணமாகத்தான் இருக்கின்றது. இவரை பற்றி நாங்கள் தெரிந்தாக வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு இதோ கலாநிதி ஹரிணி அமரசூரிய பற்றிய தகவல்கள் உங்களுக்காக. டாக்டர் ஹரிணி அமரசூரிய இலங்கை அரசியல்வாதி, கல்வியாளர் மற்றும் சமூக ஆர்வலர். அவரது வாழ்க்கை முழுக்க ஒரு தீர்க்கமான மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட பாதையை எதிர்கொண்டவர். அவரது குழந்தை பருவம், கல்வியாளர் வாழ்க்கை, சமூக ஆர்வம் மற்றும் அரசியல் பயணம் போன்றவற்றை வைத்துத்தான் இன்றைய அரசியலில் முக்கிய குரலாக திகழ்கின்றார். இவரது குழந்தை பருவத்தை பார்த்தோமானால் ஹரிணி அமரசூரிய பிறந்து வளர்ந்தது ஒரு சராசரி குடும்பத்திலாகும். அவருடைய குடும்பம் அவருக்கு கல்வியையும் சமூக நீதிகளையும் அறிமுகப்படுத்தி இருந்தது. சிறுவயதிலிருந்தே புத்தகங்களை படிக்கும் போது சமூகத்தில் என்ன நடக்கின்றது என்பதை புரிந்து கொள்வதிலும் ஆர்வம் காட்டியவராக இருந்திருக்கின்றார். அவருடைய தந்தை ஒரு சமூக ஆர்வலர் என்பதனால் ஹரிணி அவருடைய நீதிமுறை, சமூக ஒற்றுமை, அழுத்தமான சிந்தனைகளை உடனடியாக கடைபிடித்தார். இது அவருடைய சமூக மற்றும் கல்வி நோக்கங்களை பிரதிபலிப்பதாக அமைந்திருக்கின்றது. ஹரிணியுடைய கல்வி புலத்தை பார்ப்போமானால் ஹரிணி தனது பள்ளி மற்றும் கல்லூரி வாழ்க்கையில் அதிகமாக சிந்தனையாளராகவும் சமூக நீதியை ஆதரிப்பவராகவும் திகழ்ந்திருக்கின்றார். ஆரம்ப காலத்தில் அவர் சமூகத்தில் உள்ள அநீதிகளை பற்றிய எண்ணங்களை அதிகமாக உரையாடியவராகவும் பேசினவராகவும் அறியப்படுகின்றது. அவர் இலங்கையில் கற்றதற்கு பிறகு ஐக்கிய ராச்சியம் சென்று அங்கு சமூக ஆராய்ச்சி தொடர்பான ஆழமான கல்வியை கொண்டார். இவர் சமூக அறிவியல் மற்றும் அரசியல் அறிவியல்களில் தன்னுடைய ஆழமான ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். இந்த திறன்களே அவரை பின்னாளில் அகாடமியாவிலும் அரசியலிலும் ஒரு வலுவான குரலாக மாற்றியிருக்கின்றது. ஹரிணி தனது கல்வி பயணத்தின் முடிவில் இலங்கை திரும்பி பேராதனை பல்கலைக்கழகத்தில் சமூக அறிவியல் விரிவுரையாளராக பணியாற்றத் தொடங்கினார்.
அவருடைய ஆய்வுகள் மற்றும் விரிவுரைகள் சமூக நீதி, மனித உரிமைகள் மற்றும் பெண்ணிய கொள்கைகள் சார்ந்தன. பல மாணவர்கள் அவருடைய வகுப்புகள் மிகவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் அமையும் என்று குறிப்பிட்டிருந்தனர். ஏனெனில் அவர் மக்களை நம்பும் சமூக கோட்பாடுகளை விவரித்திருக்கின்றார். அவர் விவசாயம், தொழிலாளர் உரிமைகள் மற்றும் இன ஒற்றுமை போன்ற சமூக விடயங்களை ஆழமான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து சமூகத்திலும் ஹரிணி அவர்களுடைய பங்கு அளப்பரியதாக இருந்திருக்கின்றது. டாக்டர் ஹரிணி அமரசூரிய தனது கல்வி பின்புலத்தை சமூகத்தில் செயற்படுத்த பல்வேறு சமூக நல பணிகளில் ஈடுபட்டார். அவருடைய மக்களின் குரல்களை சர்வதேச அளவில் கொண்டு செல்லும் நடவடிக்கைகள், குறிப்பாக பெண்கள் மற்றும் சிறுபான்மையர் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தனர். அரசியல் பயணத்தை பார்ப்போமானால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவர் தேசிய மக்கள் சக்தி என் பி பி கட்சியின் முக்கிய உறுப்பினராக இருந்திருக்கின்றார். அவர் இக்கட்சியின் மூலம் தனது அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார். இக்கட்சியின் முக்கிய கொள்கைகள் சமூக நீதியும் சமத்துவமும் மற்றும் பொருளாதார சுதந்திரமும் என்பவையாகும். பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் அவர் அரசியலின் முக்கிய குரலாக கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டு கொள்கைகளை முன்வைத்திருந்தார். அவருடைய நேர்மையான தகவல்களால் வழிநடத்தப்படும் அரசியல் பாணி மக்களிடையே பெரும் மரியாதையை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹரிணி தனது அரசியல் நடவடிக்கைகளில் பாரம்பரிய அரசியல் கொள்கைகளை கைக்கொள்வதற்கு பதிலாக சமூகத்தில் மக்கள் தேவைகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுவதை விரும்புகின்றார். மக்களிடம் நேரடியாக சென்று அவர்களுடைய பிரச்சனைகளை நன்கு புரிந்து கொள்ளும் சிறப்பம்சம் கொண்டவர். அவர் பெண்கள், இளைஞர்கள் மற்றும் சிறுபான்மையினர் அரசியலில் பங்கு பெறுவது அவசியம் என்ற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்துபவராக இருந்திருக்கின்றார். கலாச்சாரம் மற்றும் கலை ஆர்வத்திலும் இவர் சிறந்து விளங்கியிருக்கின்றார். அரசியலில் மட்டுமின்றி ஹரிணி இலங்கையில் கலாச்சாரத்தை காப்பாற்றுவதிலும் ஆர்வம் காட்டினார். கலை மற்றும் கலாச்சார நிகழ்வுகளில் பங்கு பெறுவதற்கும் பொதுமக்களுக்கு இவற்றின் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறுவதற்கும் இவர் எப்போதும் களமிறங்கியவர். டாக்டர் ஹரிணி அமரசூரியா அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சிறந்த அரசியலை மேற்கொள்வார் என்று நம்புகின்றோம். அரசியலோடு சேர்ந்து மனிதநேயத்துடனும் அனைவரையும் ஒன்றாக சேர்த்து செல்லக்கூடிய நபர் என்ற நம்பிக்கையில் நாங்களும் அவர் பிரதமராக வருவதற்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். Mobile Report யூடியூப் சேனலுடன் இணைந்து கொண்டமைக்கு நன்றி. தொடர்ச்சியாக இது போன்ற தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு இணைந்திருங்கள். வணக்கம் சொந்தங்களே.